வணக்கம். கோவிந்த் கோபால், 2025 சான் பிரான்சிஸ்கோ வளைகுடா பகுதி தமிழ் மன்ற தலைவர். அனைவருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். Happy Father's Day. Tamil மன்றத்தின் தமிழ் சங்கமம் அப்படிங்கிற நிகழ்ச்சி நாளைக்கு சாண்டா கிளாரா கன்வென்ஷன் சென்டரில் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 15 11 மணிலேருந்து இருக்கு. முக்கியமாக இந்த நிகழ்ச்சியில் இயல், இசை, நாடகம், இந்த முத்தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி திருக்குறளை இசை வடிவில் பாட இருக்காங்க குழந்தைங்க. அடுத்ததா கருத்தரங்கம், திருக்குறள்ல முப்பாலில் சிறந்தது எப்பால் அப்படிங்கிறத நக்கீரர் பட்டிமன்றமும் தமிழ் மன்றமும் சேர்ந்து ஒரு கலந்தாய்வு செய்யறாங்க. நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நாடக கலையை இங்க வளர்க்கணுங்கிறதுனால எல்லாருக்குமே இலவசமா நாளைக்கு என்டையர் டே ஃப்ரீ ப்ரோக்ராம். நாடகத்துல அகம், எம்என்எம் கிரியேஷன் வழங்கும் அகம்ங்கிற நாடகம் ஒரு த்ரில்லர் டிராமா இருக்கு. குழந்தைகள்லாம் சான்ரமான் ஸ்கூல்ல இருந்து, ஐடிஐ ஸ்கூல்ல இருந்து பங்கு பெறும் வரலாற்று சிறப்புமிக்க வேல்பாரிங்கிற நாடகத்தை குழந்தைங்க அரங்கேற்று இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் நீங்க நாளைக்கு சாண்டா கிளாரா கன்வென்ஷன் சென்டர்ல சந்திப்போம். கவிதா செந்தில்குமார் அவங்க டைட் ஈவெண்ட் ஸ்பான்சரா வந்திருக்காங்க. மார்கேஜ், ஃபைனான்ஸ் அதெல்லாம் பத்தி பேச இருக்காங்க. எல்லாரும் வாங்க, ஒன்றிணைவோம் 2025. நன்றி.